அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவு எல்லா தரப்பு மக்களையுமே செல்வ சீமானாக்க போகிற ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே பண தேவை அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. ஏன்னா நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயங்களை நம்ம அடைந்து கொள்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம ஆசைப்படுற ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னாலும் சரி, மற்றவர்களுக்கு உதவுறதா இருந்தாலும் கூட நமக்கு இந்த பணம் என்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு பொருளாக இருக்குது. இந்த ஒரு விஷயம் மட்டும் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த உலகத்தில் நினைக்கக்கூடிய, நடத்தி பார்க்கணுன்னு ஆசைப்படக்கூடிய எல்லா விஷயங்களையுமே அடைந்து கொள்ள முடியும். இன்னும் சந்தோஷம், மகிழ்ச்சி கூட நமக்கு கிடைச்சி போயிடும். இன்னைக்கு நான் சொல்ல போகிற இந்த எளிமையான அமலை நீங்கள் செய்ய தயாராக இருக்கீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் தான் மிகப்பெரிய பணக்காரராக மாற போகிறீங்க. ஆனால் இதை வந்து தினமும் தொடர்ந்து நீங்கள் செய்யணும். தினமும் அஞ்சு நிமிஷம். இதற்கு எண்ணிக்கை என்பது கணக்கே கிடையாது. தினமும் காலை பொழுதுல அல்லது ஃபஜ்ருக்கு பிறகு நீங்கள் கண்களை மூடி உங்களுடைய இரண்டு கைகளையும் ஏந்தி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு திருநாமத்தை, அல்லாஹ்வினுடைய சிறப்பு திருநாமத்தை மட்டும் நீங்கள் எண்ணிக்கை கணக்கில்லாமல் அஞ்சு நிமிஷம் இதனுடைய வார்த்தையை, இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் கண்களை மூடி நீங்கள் சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய கைகளை அல்லாஹ் வெறும் கையாக மாற்றவே மாட்டான். யாருக்கெல்லாம் பணக்காரன் ஆகணுமோ இந்த ஒரு அமல் உங்களை பணக்காரனாக்கும். இன்னும் பண விஷயத்தில் நாங்கள் ரொம்ப ரொம்ப துர அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறோம் அப்படின்னாலும் உங்களுக்கு இனிமே நல்ல அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். எனவே பண தேவையில் இருந்தாலும் சரி, அல்லது கடன் பிரச்சனையில், பணம் சார்ந்த பிரச்சனையில் இருந்தாலும் சரி, அல்லது பணக்காரனாக மாறணும் அப்படின்னாலும் சரி, இந்த ஒரே ஒரு வார்த்தை உங்களை பணக்காரனாக மாற்றும். அந்த வார்த்தை என்ன? அதுதான் அல்லாஹினுடைய சிறந்த ஒரு திருநாமம், யா மாலிகு, அரசனே. இப்படி பேரரசனே, அரசர்களுக்கெல்லாம் அரசனே. இதை ஒவ்வொரு நாளும் சுபுகு தொழுகைக்கு பின் யா மாலிக் என்று அதிகமாக ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவரை சீமானாக்கி வைத்திடுவான். நம்ம எல்லோருக்குமே ஒரு வசதியான வாழ்க்கை வாழணும்னு ஆசை இருக்கு. அதை தேடி தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நம்ம எல்லோருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த அல்லாஹ்வினுடைய பெயரை நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே ஞாபகம் வராது.
ஏன்னா அல்லாஹ்வினுடைய எந்த பெயரை சொல்லி அல்லாஹ்வை நம்ம அழைக்கிறோமோ அந்த பெயருக்குரிய தன்மையை அல்லாஹ் நமக்கு தந்தே தீருவான். அப்படி இருக்கும்போது அரசர்களுக்கெல்லாம் மாபெரும் அரசனே, பேரரசனே அப்படின்னு அல்லாஹ்வை அழைக்கும் போது அந்த தன்மைக்குரிய பலனை நிச்சயம் நமக்கு தருவான். அதன் காரணமாக நமக்கு பணப்பிரச்சனை இருக்காது, யாரிடமும் கையேந்த வேண்டிய அவசியம் இருக்காது. இன்னும் நமக்கு செல்வத்தில் அல்லாஹ் பூரணமான பரக்கத்தை நமக்கு கொடுப்பான். அதனால செல்வத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு போக முடியும். எனவே யார் பணம் சார்ந்த விஷயங்களில் உயர்ந்த நிலைக்கு போகணும், நல்லபடியாக வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த யா மாலிக்குவை நீங்கள் காலை வேளையில் இரண்டு கைகளையும் ஏந்தி எண்ணிக்கை கணக்கே இல்லாமல் நீங்கள் கண்களை மூடி சொல்லுங்க, என்னுடைய இரண்டு கைகள் எனக்கு காலியாக இருக்கு, என்னுடைய இரண்டு கைகளை உன்னுடைய அருளை கொண்டு உன்னுடைய பரக்கத்தை கொண்டு நிரப்பு அப்படின்னு சொல்லிட்டு கண்களை மூடி இந்த திக்கரை நீங்கள் ஓத தொடங்குங்க. வெறும் அஞ்சு நிமிஷம் ஓதி முடிங்க. தினமும் இதை தவறாமல் செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் மாற்றத்தை பார்க்க முடியும். கண்டிப்பாக நீங்களும் சொல்வீங்க, எனக்கு இப்போ ஒவ்வொரு பணப்பிரச்சனையாக தீர்ந்துட்டு வருது, என் கையில் நிறைய பணம் சேருதுன்னு சொல்வீங்க இன்ஷா அல்லாஹ். எனவே இரண்டு உலகிலுமே நாம் நினைப்பதை விட மிக பெரும் வாழ்வு, செல்வ சீமானாக வாழக்கூடிய அந்த பெருவாழ்வை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்குமே தந்தருளட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலில் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, அதாவது சீயக்காய் தூள், நலங்கு மாவு, ஃபேஸ் பேக் மற்றும் ஹெல்த் மிக்ஸ் வேணும்னாலும் சரி, அல்லது நம்முடைய தயாரிப்பான கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது எங்களுக்கு அரபியே ஓத தெரியாது ஆனால் தமிழில் குர்ஆன் முழுக்க நாங்கள் ஓதி பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம் அப்படின்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.